Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம பயன்படுத்தி இந்த அளவுக்கு வந்து hair dye ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டால் ரொம்பவுமே ஒரு ஆச்சரியமான விஷயங்க. நீ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பொருளை வச்சு இன்றைக்கி செமையான ஒரு hair dye ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கலந்து வச்சதை விட நம்ம அந்த ஓவர் நைட் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. செமையாக கரு கரு கருன்னு நல்ல ஒரு கலர் மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது 2-3 ட்ரிப்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே வந்து காய வச்சு பொடியாக கூட எடுத்து நீங்கள் டப்பில் போட்டு வச்சுட்டு தேவைப்படுறப்ப ஆயிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணிலையும் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. போட்ட செகண்டில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் வாஷ் பண்ணுறப்போ ஒரு சூப்பரான கலரை கொடுக்கும். பாருங்கள். இப்போது என்ன பொருள், இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம போய் வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். செமையாக இருக்குது. நல்லா க்ரீம் பதமாக இருக்குதுங்க. இந்த க்ரீம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப க்ரீமியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு 10-20 முடிக்கு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி வரும். கலரும் அந்த மாதிரி வந்து பிடிக்குங்க. பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயிலு எதுவுமே போடலை. சும்மா நம்ம வந்து ஓவர் நைட் நம்ம இந்த டிக்காசன் மட்டும் நம்ம பயன்படுத்தி நம்ம ஓவர் நைட் ஊற வச்சுருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குமான்னு கேட்டால் செம்மையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை கண்டிப்பாக ப்ரெஸ் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போது இந்த hair dye நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செமையாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நமக்கு இந்த அளவுக்கு வந்து செமையான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டைக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டம்ளர், குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 50 மில்லி தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இது ஒரு 50 மில்லி தண்ணி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த நம்ம டீ காஃபியெல்லாம் குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி. இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
இப்போது தண்ணி வந்து அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேர்க்கக்கூடியது சங்குப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு இந்த சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமுடியை இதை நம்ம சேர்க்குறப்போ நல்ல தலையில் ரத்த ஓட்டத்தை கொடுத்து சூப்பராக வந்து நம்மளுக்கு முடி வளர்ச்சி மட்டும் கொடுக்கறது இல்லாமல் நம்மளுக்கு எப்போவுமே முடி வளர்ச்சி நல்லா இருந்தாலே தலை முடி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கருமையாக இருக்கும், நரை முடி வராது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இல்லாத சத்துக்கள் இல்லாதனால தான் இப்போ நிறையா பேர்த்துக்கு வந்து சின்ன வயசுலேயே நரைமுடி வந்துடுது. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முக்கியமான ஒரு பொருள் வந்து இந்த சங்குப்பூ வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இதனோட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் நிறையா பேர் வந்து அரிப்புத்தன்மை இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இந்த hair dye வந்து நீங்கள் இந்த தண்ணியை வந்து நம்ம தலையில் சும்மா நார்மலாகவே இந்த பூவை கசக்கி அந்த உச்சந்தலையில் நீங்கள் தேய்ச்சிங்கனாவே அந்த அரிப்புத்தன்மை, வேறு ஏதாவது இந்த பொடுகு தொல்லை, தலையில் வந்து ஏதாவது புழுவெட்டு புண்ணு அந்த மாதிரியெல்லாம் தலையில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பூவை கசக்கி நீங்கள் தேய்ச்சாலே வந்து அந்த அரிப்புத்தன்மையெல்லாம் போயிடும். நல்ல ஒரு சூப்பரான புண்கள் தலையில் வந்து ஒரு சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி வருது, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து புண்ணு ஆறிடுங்க. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு மருந்து கொண்டது தான் இந்த சங்குப்பூ. கண்டிப்பாக இந்த பூ எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. இந்த செடி வந்து நிறைய இப்போ வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த சங்குப்பூ வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா சங்குப்பூ இந்த டிக்காசன் வச்சு நம்ம இந்த அளவு hair dye ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு hair dye தான். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. பாருங்கள், கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். நம்மளுக்கு ப்ளூ கலர் சேடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நமக்கு அந்த டிக்காசன் கிடைக்கும். அதே மாதிரி தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் தான் இதை வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வந்து இது வேக விட்டிங்கன்னா இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு சேடு, ப்ளூ கலர் சேடு வந்து கிடச்சிரும். இங்கே பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ ஒரு 3 பூ 4 பூ வரைக்கும் இதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தியில் அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு பூ காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, சப்போஸ் உங்கள்கிட்ட பூ இல்லை அப்படின்னா செம்பருத்தி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் செம்பருத்தி பவுடர். நான் வந்து ஒரு 4-5 பூ வந்து காஞ்ச செம்பருத்தி வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்க்குறப்ப இதோட வலுவழுப்பு தன்மை வந்து செம்பருத்தி பூ வந்து வலுவழுப்பு தன்மை கொடுக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்க்குறப்ப நல்ல ஒரு ஜெல்லு மாதிரி செமையான ஒரு டிக்காசன் நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் இந்த பூ வந்து நீங்கள் சேர்க்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி தான் இந்த கலர் வந்து நம்மளுக்கு செம்பருத்தி கிடைக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்க்குறப்ப நல்ல ஒரு டார்க்கான ஒரு ப்ளூ கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சும்மா ஒரு 2 நிமிஷம் அதை வேக விட்டிங்கன்னா போதும், இந்த டிக்காசன் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும்.
இப்போ நல்லா ரெடி ஆயிருச்சுங்க. பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தியும் நல்லா சேர்ந்து வெந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் விட்டால் இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இறக்கிட்டு இந்த டிக்கேசனை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன சல்லடையாக வச்சுட்டு அதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கரண்டி வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதோட சாறு ஃபுல்லாக நம்மளுக்கு கிடச்சிரும். நம்ம ஹேர் டைக்கு முக்கியமான இதே வந்து இதுதான். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இது தேவைப்படாது. இதை எடுத்துகிட்டு hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தி பூ போட்ட வரவு நல்லா கருநீல கலரில் திக்காக நம்மளுக்கு வந்து மாறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் தான் வேணும். ஏன்னா இதை நம்ம வந்து உடனே அப்ளை பண்ண போகிறது கிடையாது. ஓவர் நைட் வச்சு அப்ளை பண்ணுறதுனால இரும்பு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்கள் முடிக்கு அளவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து மருதாணி பவுட்ரு வந்து சேர்க்குறேன். இது வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு, மருதாணி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. அது வந்து நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஃப்ரெஷ் மருதாணி கிடச்சிச்சின்னா நல்லா வலுவலுன்னு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லாத பிரச்சனைக்கு நம்ம இந்த மாதிரி வந்து பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்காதீங்க. மருதாணியை மட்டுமே 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த டிக்காசனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். இது வந்து டிக்காசன் அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படாது. அதனால தான் உங்களுக்கு ஒரே ஒரு டம்ளர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து இதை உடச்சி விட்டுக்கோங்க. இருக்கிற எல்லா தண்ணியுமே நம்ம இதில் சேர்த்துடலாம்.
மருதாணியை நீங்கள் இந்த மாதிரி வந்து இந்த சங்குப்பூவில் சேர்த்து பயன்படுத்துகிறப்போ காலையில் நீங்கள் அசர முடியாத அளவுக்கு இந்த டை வந்து மாறி இருக்கும். அதே மாதிரி கலரும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கும், செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. இதனால் கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுறப்பவே நல்லா வந்து கருமையாயிரும். ஏன்னா அந்த டிகாசனோட பவர் அந்த மாதிரி. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து பண்ணுறப்பவே உங்களுக்கு நல்ல ஒரு கருமையான நிறத்தை கொடுத்துரும். இருந்தாலும் இந்த டிகாசனில் ஃபுல்லாக ஓவர் நைட்டில் நம்ம ஊற வச்சு பயன்படுத்துகிறப்போ இது இன்னுமே நம்மளுக்கு கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை ஓவர் நைட் வந்து ரெடி பண்ண போகிறோம். பார்க்க இது கொஞ்சமாக தான் இருக்கும் இந்த ஹேர் டையே. ஆனால் நீங்கள் நல்லா வந்து எல்லா முடிக்கும் யூஸ் பண்ணலாம். நான் என்னோடய முடிக்கு அளவாக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சங்குப்பூ நீ கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுத்து பண்ணுறப்ப தான் டிக்காசன் வந்து நல்லா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. போட்டுட்டு ஒன்று ஒரு 2 ஸ்பூன் வந்து மருதாணி பொடி போட்டு கூட நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கலந்துட்டு கட்டி இல்லாமல் கலந்துருங்க. கலக்கிறப்போ இந்த அளவுக்கு வந்து கருமை இப்போவே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா அந்த வலுவலு வலுன்னு அந்த செம்பருத்தி பூவோட இதுவும் அந்த டிக்காசனும் சேர்றப்ப நல்லா வலுவலுன்னு இருக்குது. இப்போவே நீங்கள் கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறப்ப நல்லா கருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது இன்னும் காலையில் நீங்கள் வைக்கிறப்ப நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, கறி கரு கரு கருன்னு அப்படியே கறிக்கட்டை கலரில் மாறிடும். இது இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. கையை வச்சு எடுத்து விட்டுட்டு, ஆனால் காலையில் இந்த மாதிரிலாம் கையில் வச்சிங்க அப்படின்னா இப்போவே கலர் பிடிக்கும். காலையில் வைக்கிறப்போ நல்லாவே கலர் வந்து மாட்டிக்கும். அவ்வளோதாங்க. கட்டி இல்லாமல் கலந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கையை கழுவிக்கோங்க. இப்போவே நல்லா அந்த ஜெல்லு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்து பிடிக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு இதை நம்ம கரெக்டாக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுருங்க. அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் ஓவர் நைட் வச்சுருங்க. நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். இதை விட இன்னும் உங்களுக்கு வந்து கருமையாக கிடைக்கும். சரி, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஓவர் நைட் வந்து கலந்து வச்சோம் இல்லையா, இப்போ நம்ம கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த hair dye வந்து ரொம்ப கொஞ்சமாக இருந்தாலும் இது நம்ம வந்து லைட்டாக அப்ளை பண்ணாலே உங்களுக்கு வந்து கரு கருன்னு பிடிச்சிக்கும். இடையில இடையில நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நைட்டு வந்து நம்ம ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து கலந்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இது டை பார்க்க இது கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாகவே நீங்கள் முடியில் வந்து அப்ளை பண்ணுறப்போ ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட். இங்கே பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடியில் வந்து கலர் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாத கணக்கில் நம்ம முடி வந்து கருமையாக இருக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். செமையாக இருக்குது. ஒரே ஒரு பொருளை நம்ம சேர்த்து இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப சுத்தமாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. முடி இந்த மாதிரி இருக்கணும். ஒன்றோட ஒன்று முடி வந்து ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம hair dye அப்ளை பண்ணுறப்ப முடியில் நல்லா பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா வெள்ளை முடி. இதை கண்டிப்பாக கையில் வந்து எடுக்காதீங்க, நல்ல கலர் வந்து கையில் பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணுங்கள். எடுத்துகிட்டு பாருங்கள், ஃபைனலாக லாஸ்ட்லேருந்து அப்படியே எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். அதனால் முடியில் வந்து கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா பிடிச்சிக்கும். சரிங்களா? எந்த அளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுன்னு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒவ்வொரு சைடு இருந்து அப்படியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கூட கலந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தலையில் வலியாமல் பார்த்துக்கோங்க. முகத்தில் வந்து வலிஞ்சு விழும் இல்லையா, அந்த மாதிரி வலியாமல் வந்து பார்த்துக்கோங்க. அந்த ஒயிட் ஹேர் இருக்கிற இடத்துல நான் ஃபுல்லாக ஒரு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இது அப்படியே அந்த கலர் வந்து நல்ல ஒரு 3/4 மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 1 மணி நேரம் கூட விட்டுருங்க. ஃபஸ்ட்டு டைம் நம்ம போடுறப்ப காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து கலர் சூப்பராக பிடிச்சிக்கும். இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நல்லா 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கலர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி எப்போவுமே போட்டதே உடனே கருமையாகும். திரும்ப வந்து நம்ம குளிக்கிறப்ப திரும்ப ஹெர்பல் ஷாம்போ சீவக்காயோ போட்டு குளிக்கிறப்ப கலர் போகும். ஆனால் திரும்ப வந்து நம்ம கண்டினியூவாக இதை பயன்படுத்துகிறப்ப தான் கலர் நிற்கும். என்னடா போட்டதே செகண்டில் வந்து நம்ம மறுபடியும் கலர் போயிருச்சுக்கா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எந்த ஹேர் டையுமே ஒரு 3 மாதம் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த hair dye வந்து உங்களுக்கு அந்த டிக்கேசன் வந்து பவர் அந்த அளவுக்கு அந்த பூவோட டிக்கேசன் சூப்பராக முடிக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுக்கும் நம்மளுக்கு தலையில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கருமையாக்கி நிரந்தரமாக நம்ம முடியை வந்து இயற்கையாகவே நல்லா கருமையாக்கிரும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். ஒரே தடவையில் ட்ரை பண்ணிவிட்டு இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க.
இப்போ நான் எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கையில் வந்து லைட்டாக பட்டதேவே உங்களுக்கு கலர் வந்து இந்த மாதிரி பிடிக்குது. கண்டிப்பாக முகத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி hair dye use பண்ணுறப்ப கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கீழே அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தொடச்சிங்கன்னா ஈஸியாக வந்து வந்துடும். அதனால் வந்து எல்லா வீடியோலேயும் நான் சொல்லி நிறையா பேர்த்துக்கு வந்து முகத்தில் பட்டால் போக மாட்டேங்குதுக்கா, அலர்ஜி மாதிரி ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபைனலாக நல்லா கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசியாக இந்த முன்னாடி நிறையா பேர்த்துக்கு அந்த நரைமுடி இருக்கும், இந்த காதொட்டியெல்லாம், அதை வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணி விடணும். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாதாரண தண்ணியில் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். இதை தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு 8 தடவை அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுறப்போ 3 மாதத்தில் உங்கள் முடியெல்லாம் ரொம்ப சூப்பராக வெள்ளை முடி, அனைத்து வெள்ளை முடியும் ஒரே மாதிரி கருப்பாக மாறிடும். செம்மையாக ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.